ஆறாம் கதை, தேவனின் உடன்படிக்கை. நோவா ஃபேமிலி எல்லாம் கப்பலுக்குள்ளே இருந்துட்டு இருந்தாங்க. அப்போது தண்ணி வத்திருச்சா இல்லையா நோவாவுக்கு தெரியலை. அதனால் ஒரு ஜன்னலை திறந்தார். திறந்து காக்கத்தை வெளியே அனுப்புனார். காக்கா அங்கிட்டும் இங்கிட்டும் பறந்துக்கிட்டே இருந்தது. இருந்து வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு புறாவை அனுப்புனார். புறா என்ன பண்ணுச்சுன்னா வெளியே போயிட்டு பறந்துட்டு போய் அது உட்காரதுக்கு இடமே கிடைக்கல. திரும்ப ரிட்டன் கப்பலுக்கே வந்துருச்சு. அப்போ நோவா அதை பிடிச்சி உள்ளே வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் திரும்ப ஏழு நாள் கழித்து மறுபடியும் அனுப்பி பார்ப்போன்னு சொல்லி புறாவை அனுப்புகிறாரு. மறுபடியும் புறா வெளியே போயிட்டு சாயங்காலமாக ஒரு இலையை பறிச்சுட்டு வந்தது. வந்து பார்த்தது. அப்புறம் இலையை பார்த்தோன்னே அப்போ தெரிஞ்சுக்கிட்டார் கொஞ்சம் தண்ணி வற்றி இருக்குது அப்படின்ட்டு. திரும்ப ஒரு ஏழு நாள் கழித்து மறுபடியும் புறாவை அனுப்புகிறாரு. அந்த புறா போனது தான், திரும்ப வரவே இல்லை கப்பலுக்கு. அப்போ தெரிஞ்சுக்கிட்டார், அப்போ தண்ணியெல்லாம் வத்திருச்சு, தரையும் நல்லா காஞ்சிருச்சு அப்படின்ட்டு. கொஞ்ச நாள் கழித்து தேவனே கதவை திறந்து விட்டு நீங்கள் எல்லாம் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்லிட்டார். அப்போது இந்த உலகத்தில் நீங்கள் பலுகி பெருகி சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி எல்லாரையும் வெளியே அனுப்புனார். அப்போ எல்லோரும் வெளியே வந்தாங்க. வந்த பிறகு இந்த உலகத்தில் யாருமே இல்லாமல் தான் ஃபேமிலி மட்டும் இருக்குன்னா இந்த உலகத்தில் இருந்ததுன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்ல. இந்த ஒரு அனுபவம் நம்மளுக்கு கிடைக்கணும் எவ் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி அனுபவமும் சந்தோஷமும் நோவாக்கு கிடச்சிது. அவர் அந்த சந்தோஷத்தோடு வெளியே வந்தார். இந்த பூமி எல்லாத்தையும் பார்த்தாரு. அப்போது இந்த உலகத்தில் எல்லாரும் அழிஞ்சு போனாங்க, நாம் மட்டும் உயிரோடு இருக்கோன்றதுக்காக நன்றி செலுத்தும் விதமாக ஒரு அனிமலை ஒரு அனிமலையும் பறவையையும் தேவனுக்காக பலி செலுத்தினார். அந்த பலியையும் தேவன் எடுத்துக்கிட்டார். அதுக்கப்புறம் தேவன் வந்து நோவா கிட்ட ஒரு உடன்படிக்கை செஞ்சார். இனிமேல் நான் தண்ணியால் அழிக்க மாட்டேன், மேகத்தில் ஒரு வானவில்லை உனக்கு அடையாளமாக தரேன், இனிமேல் தண்ணியால் அழிக்க மாட்டேன்னு சொல்லி உடன்படிக்கை செஞ்சார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.